Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
சார், நேயர்களுக்கு வணக்கம்.
பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை இன்னைக்கு பாஜக ஆலோசனை கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை சந்திப்போம் அந்த பிரச்சார பயணத்தின் போது மக்கள் கூட்டம் ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு பேசியிருக்காரு. அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமியை எதிராக பேசி எதிரும் புதிருமாக இருந்து கருத்துக்கள் தான் அதிகமாக இருந்தது. திடீரென இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு அதிக கூட்டம் வருது அப்படின்னு ஒரு பாராட்டி பேசக்கூடிய ஒரு தடாலடியான மாற்றத்திற்கு என்ன காரணம்?
அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு காவல்துறையிலிருந்த உயர் அதிகாரி ஒண்டியில் புத்திசாலி அப்படின்றத காட்டுறாரு. ஏன் புத்திசாலின்னா மற்றவங்களெல்லாம் மாட்டி விட்டு இவர் ஒண்டி தப்பிச்சு ஓட பார்க்குறாரு. நிதர்சனமான உண்மை என்னன்னா, நேற்று டி நகரில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது என்ன சொன்னார்னா, இந்த கட்சி விவகாரத்தில் அப்புறம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணின்றார், இந்த ஆட்சி எப்படி இருந்தது, இதில் வந்து ஒரு சில பேரை நாங்கள் அடையாளம் கண்டிருக்கோம், யாரெல்லாம் வந்துட்டு துரோகம் செய்கிறாங்க, யாரெல்லாம் வந்து இந்த கட்சிக்கோ இல்லை இந்த ஆட்சிக்கோ ஒரு கெட்ட பேர்லாம் உருவாக்குனாங்க, அன்றாடம் தொல்லை கொடுப்பவர்கள் யார் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட விமர்சனம் பண்ணி ஐயா ஓபிஎஸ் அவர்களை பேர் சொல்லாமல் சொல்லியிருக்கிறாரு, டிடிவி தினகரன் அவர்களை பேர் சொல்லாமல் சொல்லியிருக்காரு. அது கூட வந்து கட்சி தான் அவர், அவர் தான் கட்சின்ற மாதிரி அந்த நினைப்புடன் அவர் பேசுகிறார். பேசும்பொழுது யாராக இருந்தாலும் நடு ரோடில் நிற்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அந்த பொருள் வந்து கொஞ்சம் நீங்கள் சேர்த்து இழுத்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஐயா திரு அண்ணாமலைக்கும் பொருந்தும். கிட்டத்தட்ட செங்கோட்டையன் அவர்களுக்கோ இல்லை டிடிவி தினகரன் அவர்களுக்கோ இந்த மாதிரி நம்பிக்கை கொடுத்தது வந்து ஐயா திரு அண்ணாமலை அப்படின்றது அவருக்கு வந்திருக்கிற தகவல். அதுவும் ஒரு பத்திரிகை பேரை குறிப்பிட்டு சொல்கிறார், தினமலர் ஊடகத்தை குறிப்பிட்டு சொல்கிறாரு. எப்போ பார்த்தாலும் அதிமுக ஆட்சியில் இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் ஒரு சில ஊடகங்கள் வந்து ஆளுகின்ற அரசுக்கு அவங்களோட பேச்சு தான் போகிறாங்க, அவங்க சொல்ற பேச்சு எழுதுறாங்க. அன்றாட அரசை பற்றிலாம் எதுவும் பேசுறதில்ல. எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன, அதிமுகவுக்கு என்ன, இப்படி தான் பண்ணுறாங்கன்னா இதில் பெரிய ரோல் வந்து ஐயா திரு அண்ணாமலைக்கு உண்டுன்ற சந்தேகம் அவருக்கு ஆல்ரெடி இருந்தது. அந்த சந்தேகம் இப்போ சமீபமாக திரு செங்கோட்டையன் அவர்கள் போய் பார்த்தது, வேறு சில பிரச்சனைகள், nainar நாகேந்திரனுக்கு ஒரு சில உட்கட்சி பிரச்சனைகள், அப்புறம் பாஜக இருக்கிற நிர்வாகிகளுக்கு பிரச்சனை, இந்த தகவல் எல்லாம் வந்தோன்னா அவருக்கு வந்து அண்ணாமலை ஏதோ செய்திருக்கிறார், அண்ணாமலை அடிக்கடி நமக்கு தலைவலி கொடுக்குறாருன்றது அது பொருள் வந்துருச்சு. அப்போ ஒரு சைடு அவர் காத்துக்கிட்டு இருக்காரு. இன்னொன்று இப்போ அமித்ஷாவை போய் பார்க்க போறாரு. ஆல்ரெடி அண்ணாமலைக்கும் தெரியும் அரசியல் ரீதியாக அவரோட பதவி போனதற்கு காரணம் ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி முக்கிய காரணம் என்று. அப்போ எதிரும் புதிருமா இருந்தவர்கள் இன்னைக்கு திடீர்னு சேர வேண்டிய நிலைமை என்னன்னா, அண்ணாமலைக்கு நன்றாக தெரியும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு தேர்தல் நேரத்தில் எதிர்த்தா ஓபிஎஸ் அவர்களுக்கு என்ன பிரச்சனை வந்ததோ இல்லை டிடிவி தினகரனுக்கு என்ன பிரச்சனை வந்தோ அதே பிரச்சனை. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை நீக்க முடியாது, பாரதிய ஜனதா கட்சி உட்கட்சி விவகாரங்களோட போக முடியாது. ஆனால் இவர் தலைமையிலையோ இல்லை இவரோடு சேர்ந்து நான் தேர்தல் வேலை பார்க்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய அந்த கட்சிக்கு உண்டான தகுதி என்பது அதிமுக உண்டு. ஏன்னா கூட்டணி கட்சிக்கு தமிழ்நாட்டில் தலைமை இவங்க தான். பத்தாவதுக்கு அவரோட வார்த்தைகள், என்டிஏலேருந்து ஒரு முதலமைச்சர் வருவாங்கன்னா அது அமித்ஷா தான் நான் முடிவு பண்ணுவார், என்டிஏலேருந்து ஒரு தலைவர் வருவார். இது திரும்ப திரும்ப சொன்னது வந்து என்ன ஆச்சுன்னா, ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இது மனசில் வந்து ஆழ் மனசில் ஒரு பிரச்சனையாக வந்து பதிஞ்சிருக்கு. அந்த பிரச்சனையோட நீட்சியாக அதிலிருந்து கமா போட்டு வந்த அந்த புது வாக்கியம்தான் முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோன்றது டிடிவி தினகரனோட கருத்து. 2 மாதங்களுக்கு முன்னாடி என்ன புரிதல் அதிமுக தோழர்களுக்கும் அமமுக தோழர்களுக்கும்னா, கிட்டத்தட்ட இந்த எழுச்சி பயணம் ஆரம்பிக்கும் போது, ஆனால் ஆலங்குளம் அந்த சைடெல்லாம் போய் பார்க்கும்போது அங்கே இருக்கிற அமமுக நிர்வாகிகள் கீழே இருக்கவங்களும் சரி, அதே மாதிரி கலாக்காடு அந்த ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிகளும் என்ன சொன்னாங்கன்னா, இந்த இடத்துல வந்து எங்களுக்கு இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர், அப்புறம் ஒரு சில இடத்துல தென்காசியில் இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து அமமுக கூட கூட்டணி வர்றது வந்து அதிமுகவுக்கும் பலம், அவங்களுக்கும் பலம். ஒரு சில தொகுதியில் அவங்க வந்து வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. குறிப்பாக நாங்குநேரி போன்ற சட்டமன்ற தொகுதியிலாம் கூட ஐயா காங்கிரஸ் தலைவர் காலம் சென்ற வசந்தகுமார் அவர்கள் இல்லை. அந்த சூழ்நிலையில் அமமுகவும் அதிமுகவும் சேர்ந்தா இந்த தொகுதியே எங்களுக்கு நல்லா இருக்குன்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. அப்படி தொண்டர்கள் நினைக்கிறாங்கன்னா அன்னைக்கு சூழ்நிலை அமைஞ்சது அப்படி. ஆனால் அந்த ஒரு 45 நாளைக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட பேச்சு என்பது வேற மாதிரி ஆயிடுச்சு. இனிமேல்ட்டு வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு டிடிவி தினகரன் அவர்கள் அந்த புள்ளிக்கு போயிட்டார். எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, நீங்கள்லாம் துரோகிகள், உங்களெல்லாம் நான் அடையாளம் கண்டிருக்கேன், உங்களெல்லாம் நாங்கள் வந்து சேர்த்துக்க மாட்டோம், உங்களுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஓ பன்னீர்செல்வம் ஆகட்டும் டிடிவி தினகரன் ஆகட்டும் இது பண்ணுறாரு. இந்த பிரச்சனைக்கு காரணம் இதற்கு கூட ஐயா செங்கோட்டையனும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்போ யாரோ ஒருத்தர் வந்து தைரியம் சொல்லி பாரதிய ஜனதா கட்சியில் அமித்ஷா ஐயாவிடம் இல்லை ஆர்எஸ்எஸ்காரர்களிடம் அப்பாயின்மெண்ட் அடிக்கடி வாங்கி தராங்க. அந்த அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்த நபர் யார்? இதுதான் ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிய வேண்டிய கூற்று. nirmalasitaraman அவர்களை போய் சந்தித்து annamali அவர்கள் தேதி வாங்குறதோ கொள்றதோ அப்படின்றது கிடையாது. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெரிய ஒரு நட்போ இல்லை கட்சி ஒரே கட்சியாக இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு ஒரு பிடிச்ச ஒரு ஒரு கட்சிக்காரர்கள் இருப்பாங்க. ப்ளூ ஐடு பாய் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அப்படி nirmalasitaraman அவர்களுக்கு ப்ளூ ஐடு பாய்ன்னு பார்த்தீங்கன்னா ktraghavan. அந்த ktraghavan அண்ணாமலையால் பாதிக்கப்பட்டவர், ஓரம் கட்டுப்பட்டவர். அது மாதிரி அண்ணாமலையால் பாதிக்கப்பட்டவர் நிறைய பேர் அதிமுகலையும் இருக்காங்க, bjpலையும் இருக்காங்க. அதிமுகவில் பாதிக்கப்பட்டது யாருன்னா, இப்போ உதாரணத்துக்கு செங்கோட்டையன். இவர் எடப்பாடி பழனிசாமிக்கு காலக்கெடு வைக்காம உட்கட்சி பிரச்சனையை உட்கட்சியிலேயே பேசி மேபி அவர் சொல்லி கேட்டிருக்க மாட்டார், இல்லை சரி கேட்கல நமக்கு என்னன்னு விட்டு கூட போயிருக்கலாம் மற்றவங்கள மாதிரி. ஆனால் யாரோ கொடுத்தது தைரியம். கண்டிப்பாக அதிமுகவில் வேற யாரும் இந்த தைரியத்தை கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் கேளுங்க நான் பார்த்துக்கலாம், பொதுச் செயலாளராக நம்மளா பார்த்துக்கலாம், அது எப்படி நான் இஷ்டத்துக்கு பண்ணோம், அந்த தைரியத்தை சொல்லக்கூடிய தலைவர்கள் இன்றைய சூழ்நிலையில் யாரும் இல்லை. கடந்த காலத்தில் அது மேபி நடந்திருக்கலாம். இன்னைக்கு சூழ்நிலையில் ஐயா velumani யோ thangamani யோ இல்லை cvshanmugam அவர்களோ யாருமே போயிட்டு அந்த அளவுக்கு பேச போகிறது கிடையாது. djayakumarலாம் வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது யாரோட தூண்டுதல் பேரில் இந்த விஷயம் திருப்பி பேசுபொருளாச்சு. தேர்தல் வருகிறது, அது ஒரு பார்வை. தேர்தல் வருகிறதுனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேரில் முடிஞ்ச விஷயம். அப்போ இதற்கெல்லாம் மூல காரணம் அண்ணாமலை அப்படின்ற அந்த புரிதலுக்கு அவர் வராரு. இருந்தாலும் அதெல்லாம் மறந்துட்டு சமீபமாக ஒரு நிகழ்ச்சியில் பார்க்கும்போது கை கொடுக்குறாரு, தோளில் தட்டி கொடுக்குறாரு, போயிட்டு வரேன்னு மாதிரி. அதெல்லாம் வந்து நமக்கு நாகரிகத்துக்கு வெளியில் உள்ள வந்து பிரச்சனை இருக்குது. இது ஒரு புறம். இன்னொரு nainar நாகேந்திரன் அவர்களுக்கு அன்றாட சிக்கல், ஒரு ஒரு பிரச்சனையாக எதனா ஒன்று கொளுத்தி போடுறாரு, எதனா ஒன்று அண்ணாமலை சும்மா இருக்க மாட்டேற, எதனா ஒன்று பண்ணிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேசவநாயகம் போன்றவர்கள் அவர்கள்கிட்டலாம் கூட போயிட்டு முறையிடுறாங்க. இது எப்படிங்க இப்படி இருந்தால் என்னன்னா, nainar நாகேந்திரனால இன்னைக்கு தேதியில் வந்து ஒரு சோஷியல் மீடியா Twitter ஹேண்டிலோ இல்லை எதுவுமே இல்லை செய்தி காட்சி ஊடகங்களில் வந்து அண்ணாமலை அவர்களுக்கு செய்தியை வந்து கொண்டு வர முடியலன்ற அந்த ஒரு பேசுபொருள் ஒரு குற்றச்சாட்டை இப்போ வந்திருக்கு. அண்ணாமலை இருந்த பொழுது பாஜக கட்சி ஆக்டிவாக இருந்தது செய்தியில். ஆனால் இவர் வந்து கட்சியில் ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அந்த வேலைகள் செய்யும்போது இந்த இடையூறுகள்லாம் வருது. இதுக்கு நடுவில் ஃபோன் பண்ணாங்க, எடுக்கலை, ஓபிஎஸோட பிரச்சனை, இதெல்லாம். இப்போ இது எல்லாத்துக்குமே பார்க்கும்போது அண்ணாமலை ஒரு காரணன்றது அவருக்கும் தெரியும், இவருக்கும் தெரியும். இப்போ அமித்ஷா கிட்ட போகிறார். இப்போ போகிற இடத்துல அவர் வத்தி வைக்கிறாரு, இல்லை உண்மையை சொல்கிறாரு, போட்டு உடைக்கிறாருன்னா சிக்கல் வந்து அண்ணாமலைக்கு. இது ஒரு பார்வை. ரெண்டாவது, அண்ணாமலை அவர்கள் இப்பொழுது இடம் வாங்கியிருக்காரு, சொத்து சேர்த்திருக்காரு, அவர் வாட்ச் எங்கேருந்து வந்ததுன்னு சொல்லிட்டு கட்சிக்குள்ளேயே இருக்கிறவர்கள், முன்னாள் கட்சிக்காரர்கள், பாஜக இருக்கிறவங்க வந்து பிரச்சாரத்தை முன் வைக்கிறாங்க. நம்ம பத்திரிகையாளர்களுக்கு இந்த தரவுகள் எல்லாமே பாஜக உட்பிரிவிலிருந்து இல்லை பாஜகவுக்கு வேண்டப்பட்டவர்கள் அவங்க தான் கொடுக்குறது. நம்ம யாரும் போயிட்டு ஈசி போட்டு யார் எந்த ஏக்கரை என்னன்னா எவ்வளோ வாங்கினாங்க, எவ்வளோ வந்து பணம் கட்டினாங்க, யார் பேரில் பத்திரப்பதிவாச்சு, எவ்வளோ கிரவுண்டுன்னெலாம் நமக்கு தெரியாது. அதுக்கப்புறமா சொன்னாங்க இவர் பால் பண்ண வாங்க போறோம்னு சொல்லிட்டு ஒரு சில பத்திரிகையில் கேள்வி கேட்காம செய்தியை வெளியிடக்கூடிய பத்திரிகையில் அறிக்கையாக கூப்பிட்டு அந்த அறிக்கையை அப்படியே வர வச்சார். அதுக்கப்புறமா மறுநாள் என்ன சொல்றாங்கன்னா, பால் பண்ண வைக்கிறதா நோக்கம்னா அதுக்கு லோன் வாங்குறதுக்கு வேற திட்டம் இருக்கு, அந்த திட்டத்தில் 20 லட்ச ரூபா வரலாம் தான் வாங்க முடியும், நீங்க சொல்ற மாதிரி கோடிக்கணக்கில் வாங்க முடியாது. உங்க குடும்பத்தில் ஆல்ரெடி ஒரு 150 ஏக்கருக்கு மேல இடம் இருக்கு, அதுல நீங்க வந்து பால் பண்ண பண்ணிருக்கலாமா, ஏன் அப்ப மாடு வாங்கல, இப்போ ஏன் புதுசா மாடு வாங்கணும், இதற்கு பின்னாடி யார் யார் இருக்குன்னு அது ஒரு பிரச்சாரம். அப்போ ஒரு சைடு அரசியல்ல முன்னாடி என்ன செய்தீங்களோ அது பின்னாடி தாக்குதலுக்கு ரெடி ஆகுது. ரெண்டாவது இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள், இதற்கு பணம் எங்கிருந்து வந்தது, இதற்கு மூலதனம் என்ன, அவர் சொல்லியிருக்காரு நான் கடன் வாங்கியிருக்கிறேன், குடும்பத்தில் இருந்த ஒரு சில இதெல்லாம் விற்று கடன்பட்டு வாங்கியிருக்கிறேன்ற மாதிரி சொல்றாரு. பட் இதெல்லாம் வந்து ஒரு பேசுபொருளாக ஒரு பிரச்சாரமாக வரும்னு ஐயா திரு அண்ணாமலை நினைச்சிருக்க மாட்டார். அப்போ இந்த காரணங்கள், இந்த ரெண்டு காரணங்களால் நமக்கு எதுக்கு வம்பு, ஆனது ஆகிப்போச்சு. செங்கோட்டையனோட நிலைமையை பார்த்துருப்பாங்க. இன்னைக்கு பதவி போய் இன்னைக்கு தேதியில் அவர் வந்து வெறும் மூத்த உறுப்பினர் என்று சொல்லிக்கொள்ளலாம், அவ்வளோதான், ஒரு கட்சிக்காரர், மற்றபடி எதுவுமே கிடையாது. இந்த நிலைமை நாளைக்கு நமக்கு வந்துடக்கூடாது. ஏன் அப்படின்னா தேர்தல் நேரத்தில் அண்ணாமலை வந்து ஒரு ஸ்டார் கேம்பெயினர். அண்ணாமலை வந்து நீங்கள் 214 தொகுதியில் எங்கே வேணால் அனுப்பிச்சு பிரச்சாரம் பண்ணலாம். அண்ணாமலை ஒரு பொட்டென்ஷியல் வேட்பாளர், அவர் ஆசைப்பட்டார்னா எங்கே வேணால் நிற்கலாம். அப்போது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் கேட்குறாங்க, நீங்கள் தேர்தலை நிற்பீங்களான்னு. இதே பழைய அண்ணாமலையாக இருந்தால் கண்டிப்பாக திமுகவை எதிர்த்து நிற்பேன், தேவைப்பட்டால் அவர் ஸ்டைலுக்கு தேவைப்பட்டால் udhyanidhistalin எதிர்த்து கூட நிற்பேன் அப்படின்னு பேசக்கூடிய தன்மை படைத்தவர் இன்றைக்கி என்ன சொல்கிறாருன்னா, கட்சி தலைமை என்ன முடிவு பண்ணுதுன்னு எனக்கு தெரியல, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செய்வேன், நான் ஒரு காரியகர்த்தா அப்படின்ற மாதிரி அமைதியாக போகிறேன். அப்போது இவருக்கு வந்து ஒரு சில விஷயங்கள், இந்த மாறுதல், இந்த பிரச்சனைகள்லாம் புரியுது. அதனால் அட்சாரி யூட்டர்ன் அடிச்சுட்டு இவர் என்ன பண்ணிட்டார், பாதுகாப்பாக போய் சேர வேண்டிய இடத்துல சேஃப் ஆகிட்டார். இப்போ கூட்டம் அதிகமாக வருதுன்றாரு. கிட்டத்தட்ட அவர் வந்து 155 தொகுதிக்கு போயிட்டார். 155 தொகுதி போகும்போது 130 120வது தொகுதியில் இந்தியா டுடே கான்க்ளேவ்ல கேட்குறாங்க அண்ணாமலை அவர்களை, என்ன அண்ணாமலை என்ன இருக்குது, திமுக எதிர்ப்பு வாக்கு இருக்கா என்ன இதுன்னும் போது இன்னும் எதிர்பார்த்த அளவுக்கு வரல. திமுக மீது அந்த கோபம் என்பது இருக்கிறது, அதை அறுவடை செய்கிற இடத்துல இல்லை, அது கரெக்ட் டைமில் பீக்கிங் வரணும்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் அரசியல் வல்லுநர்களோ இல்லை பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பயன்படுத்தக்கூடிய அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி என்ன சொல்கிறாருன்னா, இன்னும் எதிர்ப்பு வாக்கு இன்னும் வரல, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து திமுகவுக்கும் இல்லாமல் அதிமுகவும் இல்லாமல் ஒரு நடுநிலைவாதி போல பேசிவிட்டு வந்துவிட்டார். இப்பொழுது என்ன சொல்றாருன்னா, இன்னும் ஒரு 20 தொகுதி முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன சொல்றாருன்னா, கூட்டம் அதிகமாக சேருகிறது அப்படின்றார். அது எதற்குன்னா, ஐயா எடப்பாடி பழனிசாமி ஐயா நான் உங்க கூட தான் இருக்கேன், ஆனதெல்லாம் ஆகிப்போச்சு, பழைய கதை முடிஞ்சு போச்சு, இனிமேல்ட்டு வந்து நான் உங்கள் பேச்சோ இல்லை நீங்கள் என் பேச்சோ வராமல் நம்ம வந்து தேசிய முற்போக்கு கூட்டணி வெற்றி பெறத்துக்கும் நீங்கள் முதலமைச்சர் ஆகிறதுக்கும் இந்த அண்ணாமலை இனிமேல்ட்டு வழியில் குறுக்க வரமாட்டேன்று சொல்லாமல் சொல்கிறார்.
திமுக தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு உறுதிமொழி அண்ணா பிறந்தநாளில் எடுத்திருக்கிறாங்க. தன்னுடைய எக்ஸ்தல பக்கத்துலையும் அவர் அதை குறிப்பிட்டிருக்கிறார். ஏன் திடீர்னு தலைகுனிய விட மாட்டேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு என்ன காரணம்? என்ன இங்கே நிகழ்ந்துருச்சு? இல்லை என்ன ஒரு இண்டிகேஷன் கொடுக்குறாரு அதில்?
இல்லைங்க, தேர்தல் பயம், தேர்தல் ஜுரம் என்பது எல்லாருக்கும் வரும், பெரிய பெரிய ஆளுமைக்கும் வரும். ஐயா இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கார், ஜெயிச்சா திருப்பி முதலமைச்சர், தோத்துட்டா எதிர்கட்சி தலைவரோ இல்லை அதற்கு உண்டானது என்னன்னு தெரியாது. இன்னும் கொஞ்சம் நாளில் ஒரு 7-8 மாதத்தில் நமக்கு தேர்தல் இருக்குது. கரெக்டாக நூல் பிடிச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 மாதம் தான் கையில் இருக்கும். மழையில் ஒரு 1.5 மாதம் போயிடுச்சு. தேர்தல் ஆணையம் தேதின்னு பார்த்தீங்கன்னா 5 மாதம் இல்லை 4.5 மாதம் தான் கையில் இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த தேர்தல் ஜுரத்தோட நீட்சி வந்து எல்லாரையும் என்ன பண்ண சொல்லுதுன்னா, திருப்பி அண்ணாவை வந்து தூக்கி பிடிக்க சொல்லுது. ஏன் அண்ணாவை தூக்கி பிடிக்க சொல்லுதுன்னா, அண்ணாவோட அரசியல் என்றது பார்த்தீங்கன்னா, நேற்று அண்ணாவோட பிறந்தநாள்ல எல்லாருமே அந்த மையப்பகுதிக்கு திருப்பி வராங்க. மக்களை போய் பார்க்கணும், மக்கள்கிட்ட இருந்து அரசியல் பண்ணணும், அப்புறம் மாநில சுயாட்சி, மாநிலத்தை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்றது என்னன்னா, கொள்கைவாதிகள் நாங்கள் அப்படின்னு தூக்கி பிடிச்சி மக்கள்கிட்ட காட்டி ஒரு பிரச்சாரம் பண்ணுறது ஈஸி. கொள்கைவாதி அப்படின்னு சொல்றது ஈஸி. இதே ஊழல்வாதியா நீங்களா இல்லையா, ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளானவர்களா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது திணறுவாங்க திராவிட கட்சிகளை பதில் சொல்றதுக்கு. அதனால இது என்னன்னா, அண்ணா பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டு மாநில சுயாட்சி பேசிட்டு தமிழ்நாட்டை நான் அடமானம் வைக்க மாட்டேன், தமிழ்நாட்டை தலைகுனிய வைக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் பேசும்போது என்னன்னா, அது வந்து ஒரு டிஃபென்ஸ். அண்ணாவை முன்னாடி கொண்டு வந்துட்டு அண்ணா பின்னாடி நின்றுக்கிட்டு எதிர்கட்சிகளை வந்து கையாளும் ஒரு யுக்தி. இது பல வருடங்களாக பல தேர்தலில் திமுக வந்து பயன்படுத்தியிருக்கு. இப்போ எடுத்துகிட்டு வராங்க. இன்னும் உதாரணத்துக்கு இன்னொன்று சொல்லணும்னா, நேற்று வந்து அதிமுக வந்து ஹேஷ்டேக் என்ன போட்டிருக்காங்கன்னா அண்ணா இசம்னு போட்டிருக்காங்க. இவரும் வந்து மாநில சுயாட்சி பேசுகிறார், தமிழக நாடை தலைகுனிய வைக்க மாட்டேன்றாரு, அவங்க அண்ணா இசம்ன்றாங்க. அப்போ என்னன்னா, இந்த நேரத்தில் அவர்களுக்கு அண்ணா தேவைப்படுது. அதே மாதிரி விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸுலேயும் வந்து இப்போ அண்ணாவோட புகைப்படத்தை பெருசாக மையமாக போட்டு அவரும் ஒரு சைடு பிரச்சாரம் பண்ணுறாரு. இது எதற்குன்னா, மக்களோட முக்கியமான பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா, வாழ்வாதார பிரச்சனைகள், அதை வந்து மடைமாற்றி விட்டு பாரதிய கட்சி துரோகம் செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நேற்று கிடையாது, பல வருடங்களாக செய்து கொண்டிருக்கிறது. மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கறதுல ஒரு சில விஷயங்கள்ல வந்து நம்ம கேட்கறத ரத்து பண்றது கிடையாது. அவர்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்கிறாங்க. இது ஒரு சைடு இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி சொத்து வரி ஏற்ற சொல்லலை, பாரதிய ஜனதா கட்சி கரண்ட் பில்லு ஏற்ற சொல்லலை. இவங்க அதுக்கும் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து உடன் இதில் நம்ம திட்டத்தில் கையெழுத்து போட்டோம், அதில் ஒரு சரத்து இருக்குன்னு கையெழுத்து போட்டிருந்தாலும் நீங்கள் வந்து ஏற்றணும்னு அவசியம் கிடையாது. சொத்து வரி ஏற்றியாச்சு, எல்லா விலையும் ஏற்றியாச்சு. அதாவது உங்களுக்கு ரோட் பர்மிட்டு, அப்புறம் வாகனம் வாங்குறதுக்கு லைசன்ஸு, ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜு நிலத்துக்கு, அதுக்கப்புறம் டிடிசிபி அப்ரூவல். முன்னெல்லாம் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் வந்து பார்த்திங்கன்னா அப்ரூவல் இல்லாமலே வந்து கொஞ்சம் விலைக்கு வாங்கி அதை அப்படியே கைமாற்றி கைமாற்றி விற்றுட்டு அந்த புரோக்கருக்கு என்ன காசோ அது வாங்கினவர் விற்றவருன்ற மாதிரி லே அவுட்டு போட்டு விற்றுக்குவாங்க. பெரிய முதலாளிகள் ஒண்டி தான் இந்த டிடிசிபி அப்ரூவல் போயிட்டு பண்ணுவாங்க. அது 30 அடி சாலையே பெருசாக இருக்குது, 40 அடி சாலைன்னா அதுக்கு அப்ரூவல் வாங்கி உள்ள லே அவுட் போடுவாங்க. 15 அடி 20 அடி சாலையெல்லாம் வந்து அப்ரூவல் இல்லாமல் போட்டு விற்றுக்குவாங்க. அப்ரூவல் தேவைப்படும் போது வாங்கிக்குவாங்க. இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த அப்ரூவல் எல்லாம் கட்டாயமாக்கி விட்டு நீங்கள் இது பிரகாரம் போனால் தான் அந்த அதுக்கு எல்லாருக்கும் கையூட்டு, ஒவ்வொரு சைட்டுக்கும் கையூட்டு பெறதுனால அதிகமான லஞ்சம் லாவண்யம் வந்து உங்களுக்கு பத்திரப்பதிவுத்துறை மூலமாக போயிட்டு இருக்கு. இப்போ நான் சொல்றது வந்து ஒரு எடுத்துக்காட்டு ஒரு துறையில். இப்போ மக்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கு, இதை வேற யாரும் எடுத்து பேசிடக்கூடாது. அதனால என்னன்னா, தமிழகத்தை நான் தலைகுனிய விட மாட்டேன். தமிழகம் வந்து என்னைக்கும் எந்த சூழ்நிலையும் தலை குனியாது. தலை குனியறதுக்கு மற்றவங்கெல்லாம் புறப்பட்டு வந்தாலும் அது நடக்காது. இது வந்து உழைக்கிற மண், மக்கள் வந்து வரியாகட்டும் உழைப்பாகட்டும் அதிகமாக கொடுக்குற ஒரு மண். இதுல வந்து மாநில சுயாட்சி என்பது முக்கியம்தான். ஆனா இப்போ ஏன் அதை தான் பிரதான பிரச்சனையா ஏன் மையமா பேசுறாங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு அதிமுகவை அதை வைத்து குறைத்து அவர்களுக்கு வாக்கு வரவிடாம தவிர்க்கலாம் என்பது திமுகவோட ஒரு திட்டம். அந்த திட்டத்துக்கு இது வந்து உதவியா இருக்கும். அதனால தலைகுனியை விட மாட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எடப்பாடி பழனிசாமி தலைகுனியை விட்டுருவாரு, திமுக வந்து எதிர்க்கும், அண்ணா திமுக வந்து அடமானத்துல போயிடும், அதனால நீங்க அவங்கள நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பு அரசியல் இருக்கு பாருங்க, அந்த அரசியல் போக்குறாங்க. மக்கள் நலன் ஒரு அரசியல், மக்களுக்கு உண்டான திட்டம், சேவை, லஞ்சம் லாவண்யம் இல்லாத ஒரு ஆட்சி அப்படின்றது இருக்கும். அதை குறைத்து விட்டு கொள்கையை அதிகம் தூக்கி பிடித்து இதை மறைத்து விட்டு அதை காட்டிவிட்டு வாக்குகள் வாங்குவதற்கும் அதிமுகவை பலவீனமாக காட்டுவதற்கும் உண்டான ஒரு தேர்தல் யுக்தி தான் அது.
அதிமுகவை அண்ணாவை வைத்தே ஒரு அரசியல் நடத்திடலாம் அப்படின்றது தான். சேலம் அரசு நிகழ்ச்சி, அதில் anbumani யோடைய ஆதரவு பெற்ற எம்எல்ஏ சதாசிவமும் கலந்துக்கிட்டார். ramdoss பக்கம் இருக்கக்கூடிய ஆதரவு எம்எல்ஏ அருளும் கலந்துக்கிட்டார். ரெண்டு பேரும் அரசாங்கத்தை பாராட்டி பேசினார்கள் அப்படின்னு துணை முதலமைச்சர் உதயநிதி ஒற்றுமையோடு பாராட்டினார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, இவங்க நம்ம கட்சியை சேர்ந்தவங்க இல்லை, நம்ம கூட்டணியில் கூட இல்லை, இப்போ இல்லை அப்படின்றாரு. அப்போ திமுக கூட்டணியில் புதிதாக பாமக உள்ளே வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? அதுதான் உதயநிதி கோடிட்டு காட்டுகிறாரா?
இல்லை கூட்டணிக்கு வர வைப்பதற்கான ஒரு முயற்சியாக பார்க்கிறாரா? அதை
வந்த உடனே நீங்கள் கூட அந்த காணொலியை காட்டினீங்க. பார்க்கும்போது பொதுவாக udhyanidhistalin அவர்கள் வந்து ஒரு சில நேரத்தில் வந்து அரசியல் பக்குவத்தோடு பேசுகிறாரா இல்லையா அப்படின்ற அந்த விமர்சனங்கள்லாம் எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க. பட் இன்னைக்கு அவர் அந்த விஷயத்தில் பேசினது வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான சுற்றாடல். ஒரு அரசியல்வாதி எப்படி நடந்துக்கணுமோ அதற்கு ஒரு இலக்கணமாக நான் பார்க்கிறேன். அது என்ன காரணம் என்றால், இப்போ நம்மக்கிட்ட கூட்டணியில் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முன்னாடி கூட்டணியில் இருந்தாங்க, தேவைப்பட்டால் கூட்டணிக்கு வருவாங்க அப்படின்றது. இது கிட்டத்தட்ட கலைஞர் அவர்கள் இந்த மாதிரி ஒரு சொல்லாடல் வந்து பயன்படுத்துவார். அந்த இக்கு வச்சு பேசுவார், ஒரு துணைக்கால் விட்டு கேப் விடுவார், அதற்கு ஓராயிரம் அர்த்தம் இருக்கும். அதை அரசியலில் சொல்கிறார். சொல்லிட்டு நீங்கள் வந்து இன்றைக்கி எங்கள் கூட இல்லை, ஆனால் வருவீங்களான்னு தெரியாது, ஆனால் நீங்கள் ஒத்துமையாக இருக்கணும், அதான் நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்ற அவருக்கு தேவை. ஏன் அப்படின்னா இதே பதில edappadi பழனிசாமியும் சொல்லுவார், திமுகவும் அதையே விரும்பும், அண்ணா திமுகவும். இது என்ன அப்படி புரிதல்னு பார்த்தா, ஒன்றிணைந்து பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தால் தான் அந்த 5% வாக்குகளை வந்து கூட்டணியில் போகிற யாரோ பெற முடியும். இல்லை அதற்கு எதிரான வாக்குகள் என்றாலும் அவங்க ஒன்றா இருந்தால் தான் அந்த கட்சிக்கு மாற்று கட்சி எது, அந்த கட்சியை கூட்டணிக்கு சேர்த்து கொண்டு நீங்கள் வாக்குகள் பெற முடியும். வட தமிழ்நாட்டிலையும் சரி, உங்களுக்கு நமக்கு தருமபுரி, கிருஷ்ணகிரி அந்த பகுதிகள் அந்த இடத்துல எடுத்தாலும் சரி, இதுதான் நிலைமை. அப்படி இருக்கும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்று சேர்றதான் திமுகவும் விரும்பும், அண்ணா திமுகவும் விரும்பும். இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா, இது ஒருவேளை பிளவுபட்டு போகுதுன்னா என்ன ஆகும்னா, இன்னைக்கு சின்னம் வந்து கிட்டத்தட்ட உறுதியாகி விட்டது, ஐயா anbumani ramdoss க்கு சென்றுவிடும். அவர் மாம்பழ சின்னம் வாங்கி நிற்கிறார், ஏதோ ஒரு கட்சியில் போய் சேர்றாரு, கூட்டணியில் நிற்கிறாங்கன்னு போது ஒருவேளை மருத்துவர் ramdoss அதையே எதிர்த்து நிற்கிறார்னா கண்டிப்பாக அந்த இடத்துல மாம்பழம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. காரணம் என்னென்னா, வன்னிய சங்கங்களாகட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய உட்பிரிவுகள், அதாவது கட்சியை தாண்டி சாதிய ரீதியாக இருக்கக்கூடிய உட்பிரிவுகள், அப்புறம் கிராம பஞ்சாயத்து தலைவர்கள், அப்புறம் அந்த வன்னியர் சங்கங்கள் சம்பந்தமாக வியாபாரிகள், அவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து தேர்தல் ஆணையம் சொல்கிறது தான் எங்களுக்கு கணக்கு இல்லை, எங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அப்படி என்றால் ஐயா மருத்துவர் ramdoss தான், அவரை தான் நாங்கள் அப்படி பார்ப்போம். எங்களோட வேட்பாளர் இல்லை எங்கள் கட்சிக்கு உண்டான ஒரு அமைப்புன்னா அவர் தான், அவரை ஏற்றுக்கிட்டோம் ஏற்றுக்காம போட்டோம், இந்த தேர்தலில் நாங்கள் அவர் பின்னாடி தான் நிற்போம்னு சொல்லிட்டு ஒரு கணிசமான பேர் இப்போ பேட்டி கொடுக்குறாங்க, பேசுகிறாங்க, பேசு பொருளாக இருக்குது. அவர் தேர்தல் ஆணையத்தின் மீது தோல்வி உற்றாலும் இல்லை வழக்காடு மன்றத்தில் அவருக்கு சாதகமான தீர்ப்பு வரலனாலும் கண்டிப்பாக அவர் ஒரு சில வாக்குகளை வந்து குறைத்து விடுவார். இந்த சைடு இருக்கிறவங்களுக்கு அவர் எதிர் சைடு போனார்னா anbumani ramdoss கூட்டணி வைத்தும் பலனில்லை. கிட்டத்தட்ட இதை உணர்ந்துதான் udhyanidhistalin அவர்கள் இந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்குது, இந்த பிரச்சனையை வந்து கொஞ்சம் பார்த்து சீக்கிரம் சரி செஞ்சுக்கங்க, ஒத்துமையாக இருங்கன்னு சொல்கிறது அரசியலுக்கு அப்பாற்பட்டு மனப்பூர்வமாக சொன்னப்பட்ட ஒரு கருத்தாக தான் நான் பார்க்கிறேன். அதில் அரசியல் ஆளுமையும் இருக்குது, அதில் அரசியல் ஆழமும் உண்டு என்பது என்னோட புரிதல்.
நன்றி சார். மற்ற நேர்காணல் சந்திப்போம்.
Thank you.